That is Nilamesh matter. Nilamesh. නෑ, එන්න කියලා තියෙනවා අනිවාර්යෙන් සර් ඇරෙස්ට් වෙන්නේ නෑ.
கடந்த 30ஆம் தேதி ரத்னபுரியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றின் போது போலீஸ் மா அதிபருக்கு வந்த தொலைபேசி அழைப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. கூட்டத்தில் உரையாற்றிக் கொண்டிருக்கையில் அவரது கைத்தொலைபேசிக்கு வரும் அழைப்பிற்கு பதில் வழங்கும் போலீஸ் மா அதிபர், குறித்த நிலைமையை கைது செய்ய போவதில்லை, என்னுடைய அனுமதி இல்லாமல் கைது செய்ய வேண்டாம் என உத்தரவு பிறப்பித்துள்ளேன் என கூறும் காணொலி ஊடகங்களில் வெளியாகியிருந்தது. இந்த விடயம் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் நேற்று, நேற்று முன்தினம் மற்றும் இன்றைய தினங்களில் பெரும் விவாதத்தை தோற்றுவித்திருந்தது. இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வுகள் ஆரம்பமாகிய நிலையில் கூட்டு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்தன இது தொடர்பில் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பினார்.
ජනාධිපතිතුමාත් ප්‍රකාශයක් කරලා තිබෙනවා. ඒ අනුව පරීක්ෂණයක් තිබෙන බව.
ஜனாதிபதியும் இது தொடர்பில் விசாரணை செய்யுமாறு கோரியுள்ளார். பொலிஸ்மா அதிபரின் செயற்பாடு சட்டம் ஒழுங்கை கேள்விக்குறியாக்கியுள்ளது. ஆகவே இது தொடர்பில் பிரதமரிடம், சபாநாயகரான உங்களிடமும் பதிலை எதிர்பார்க்கின்றோம்.
இதற்கு பதிலளித்த பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இது தொடர்பில் விசாரணை செய்வதாகவும் ஆகவே இது தொடர்பில் அலட்டிக்கொள்ள தேவையில்லை எனவும் வலியுறுத்தினார்.
பொலிஸ்மா அதிபரை பின்னேரத்தில் சந்திக்க உள்ளேன். இது தொடர்பில் பேசவும் உள்ளேன். அந்த நபரை அன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வரச் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே நீதிமன்றத்துக்கு வரும் அவரை கைது செய்வதா இல்லையா என்பது தொடர்பில் கேட்கப்பட்டது. ஆகவே அவர் ஆவணம் ஒன்றை கையளிப்பதற்காக மாத்திரமே அங்கு வந்துள்ளார். ஆகவே வேறு ஒன்றும் அங்கு நடைபெறவில்லை. அவரை கைது செய்வதா இல்லையா என்பது தொடர்பில் போலீஸ் மா அதிபர் பதில் வழங்கினார். அவ்வளவுதான். நிலைமை மாத்திரமல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எங்களிடம் கேட்டிருக்கின்றார்கள். முடிந்தால் எங்களை கைது செய்வதை தடுத்து நிறுத்துமாறு போலீசாரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். உயர்நீதிமன்ற நீதியரசரின் தலையை உடைத்தது போல் கத்துகிறீர்கள். நான் ஒன்றை கூற வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது எம்மிடம் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் உதவுமாறு வேண்டுகோள் விடுப்பார்களாயின் அது தொடர்பில் நாம் சிந்திப்போம்.
அவ்வாறெனில் அது அமைச்சர் சாகல ரத்நாயக்கவா?
ஆம், அமைச்சரிடம் கேட்டிருந்தார். அவர் கொழும்பிற்கு வெளியில் இருந்தார். அது தொடர்பில் சந்தித்து பேச உள்ளேன். அமைச்சருக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் இடையில் அந்த பிரச்சனை காணப்பட்டது. திங்களன்று இது தொடர்பில் கலந்துரையாட உள்ளேன்.
இதன்போது குறுக்கிட்ட ஜேவிபியின் தலைவர், இது தெவினுவர தேவாலய பிரச்சினை மாத்திரமல்ல, பொதுமக்களின் நிதி மற்றும் சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்திய விடயம் தொடர்பிலான பிரச்சினை. ஆகவே ஜனவரி மாதம் 8ஆம் திகதி மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய அரசாங்கம் செயற்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
ஒன்றை குறிப்பிட வேண்டும். விசாரணைகள் நிறுத்தப்படவில்லை. கைது செய்யப்பட வேண்டுமாயின் அதனை செய்யவும் நாம் தயார். அது நிறுத்தப்படவில்லை. ஆகவே நிலைமையை அந்த சந்தர்ப்பத்தில் கைது செய்வதற்கான தேவை இருக்கவில்லை.